ஹாய், எப்படி இருக்கீங்க? SR Amma Kitchen சமையல் ரெசிபி போட்டு ரொம்ப நாளாச்சு. அதனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரு பிரியாணி போட்டுடலாம். இது வீட்டில் செஞ்ச பிரியாணி. இது பாருங்கள், எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா சிக்கன் வந்து 1.75 கிலோ, 1.5 கிலோ பாஸ்மதி ரைஸ். இதுக்கு தேவையான பொருள்கள்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், பட்டை சாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இதுக்கு தேவையான மசாலா பவுடர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், நெய் எடுத்து வச்சுருக்கேன், எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு எல்லாம். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சட்டி வச்சு இதில் ஃபஸ்ட்டு நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டுட்டு அப்புறம் தேவையான அளவு எண்ணெய் வந்து 1.5 கிலோ அரிசிக்கு தேவையான அளவு, அதாவது ஒரு 5 குழிக்கரண்டி போல் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம வாசத்துக்கு ஏற்ற மாதிரி முதல்ல பெருஞ்சீரகம், எண்ணெய் நெய் காஞ்சதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் போட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா பட்டை சாமான் எடுத்து வச்சுருக்க பட்டை சாமான்லாம் போட்டுக்கலாம். நம்ம வாசத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கலாம். எனக்கு இதுவே போதும், கும்முன்னு இருந்தது வாசனை. அதனால் இந்த அளவுக்கு எடுத்து வச்சு எல்லாம் போடுறேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். முதலே எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா செய்யறது ஈஸியாக இருக்கும். நான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கூட அதில் என்னெல்லாம் போட்டேன் அப்படின்னா, இப்போது இருங்க இருங்க, இதில் வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். வதக்கிறதுக்கு வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வெங்காயத்தை அப்படி பிசைஞ்சு விட்டோன்னா அப்படி ஒன்று ஒன்றா பிரிஞ்சு வந்துடும். வெட்டி வச்சது கூட அப்போ நல்லா ஈஸியாக வதங்கிரும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீறி வச்சுருக்க பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். அந்த சிக்கனில் என்னெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணேன் அப்படின்னா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், அதுக்கப்புறமா தயிர், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுட்டேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஆஞ்சி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய கைப்பிடியாக ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் அதே மாதிரி கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா அதை செவக்க வதங்கட்டும். நல்லா இப்போ வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 1.5 கிலோ ரைஸ் அப்படிங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஒரு 5 டீஸ்பூன் போட்டிருக்கேன், 5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். வாசனை நல்லா வேணும் அப்படிங்கிறதுக்காக, இது ஒரு ஃபங்க்ஷனுக்காக செய்கிறது, அதனால் நல்லா கும்முன்னு வாசனை இருக்கட்டும் அப்படின்ட்டு நல்லா போட்டிருக்கோம். அதையும் நல்லா வதங்கிடணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனை வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கிடலாம். அப்படியே சிம்மில் வச்சு அப்படி கொஞ்சம் அப்படி மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கி வாசனை வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 8 தக்காளி எடுத்து அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிடட்டும்.
இது நல்லா வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கல் உப்பு போட்டோன்னா சீக்கிரம் வதங்கிரும். அப்படியும் வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கோம்ல சிக்கன், அது நான் வந்து ஒரு 4 மணி நேரமாக அது ஊறிட்டுருக்கு. முதலையே ஊற வச்சு வச்சுட்டேன். அதனால் நல்லா ஊற வச்சு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை வந்து எடுத்து போட்டுடலாம். போட்டு அதை நல்லா கிளறி விடலாம். இது வந்து 1.75 கிலோ சிக்கன். ரொம்ப போன்லாம் இல்லாமல் கொஞ்சம் லெக் பீஸ் அது சதையும் இது மாதிரி தான் இருக்குது. நல்லாயிருக்கு, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா வதக்கிடலாம். இதில் தேவையான அளவு மசாலாலாம் போட்டு தான் மேரினேட் பண்ணி வச்சது. அதனால் வாசனை நல்லா இருக்கும். அது நம்ம கொஞ்சம் வைக்கும்போதே அது கூடயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டோன்னா இன்னும் நல்லா வாசம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். அது கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வேக்காடெலாம் கொடுக்க வேண்டாம். இப்படியே சட்டியிலே வதக்கிறது தான். அதனால் நல்லா ஊறினதுனால சீக்கிரம் வெந்துடும். தயிரெல்லாம் ஊற்றிருக்கோம், அதனால் சாஃப்டாகவே வெந்துடும். இப்போது இது வேகும்போதே கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள். இது வந்து Biryani மசாலா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணது. அதுக்கப்புறமா கரம் மசாலா அது 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த வீட்லேயே மசாலா ரெடி பண்ணோம்ல, அதில் வந்து ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் சேர்த்தேன். அது என்னென்னா ரோஜா இதழ், பன்னீர் ரோஜா இருக்குல்ல, அதனோட இதழ் வாங்கி நல்லா காய வச்சு நிழல்லையே உலர்த்தி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதையும் சேர்த்து போட்டு அரைச்சின்னா அந்த வாசம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஸ்பெஷலாக Biryani மணக்கணும் அப்படின்னா இது ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து அதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி சுண்டலை அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றுவோம்ல, பிரியாணிக்கு ஊற்றுவோம்ல, அந்த இதில் எவ்வளோ இருக்கோ அதை கழிச்சிக்கலாம். ஆக மொத்தத்தில் 1.5 பங்கு தண்ணி, நம்ம எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கோமோ அதில் 1.5 பங்கு தண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து இந்த மசாலா உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுடலாம். உப்பும் போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். 2 பங்கு தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம Biryani அரிசியும் நல்லா கழுவிட்டு 20 நிமிஷமாக, அரை மணி நேரம் கூட வேண்டாம், 20 நிமிஷம் ஊற வச்சா போதும். ஊற வச்சு வடித்து வச்சுருக்கோம். அதனால் நம்ம வந்து 1.5 பங்கு தண்ணி போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசியும் பாஸ்மதி ரைஸ் அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
உள்ளே இருக்க தண்ணியும், அதாவது இந்த சிக்கனில் விட்டு வந்திருக்குல்ல அந்த தண்ணியும் சேர்த்துக்கணும் கணக்கில். 1.5 பங்கு போதும், 2 பங்குலாம் ஊற்றணும்னு அவசியமே இல்லை. அப்போ தான் நல்லா பொல பொலன்னு உதிரியாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூடிடலாம். தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. அதனால் அது நல்லா எல்லாம் வாசம் கம கம கமன்னு வருது. இப்போ நடுவில் வந்து நம்ம 1-2 தடவை கிளறி விட்டுக்கலாம், தப்பில்லை. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலக்கும் போது நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் 2 லெமன் எடுத்தேன். இந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது லெமன் ஜூஸ் ஊற்றுறதுனால டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல உதிரியாகவும் இருக்கும். அதனால லெமன் ஜூஸ் விடலாம். இப்போயும் மூடி வச்சிடலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்க்கும்போது நல்லா ஓரளவுக்கு எல்லாம் செட் ஆகி வந்திருக்கும். இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் இந்த நெய் ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டோம்னா அது லாஸ்ட்டில் அப்படி கலந்து விடும்போது நல்ல வாசம் கம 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 கமன்னு வரும். அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா போட்டு மூடிட்டு கடைசியாக என்ன பண்ணலான்னா தம் போடலாம். தம்முக்கு வந்து நம்ம கறி துண்டு இருந்ததுன்னா அதை வந்து அதை பற்ற வச்சு அதையும் மேலே போடலாம். இல்லை ஒரு கொட்டாங்குச்சி, அதாவது சிரட்டை இருந்ததுன்னா அதையும் பற்ற வச்சு மேலே அந்த கங்கையும் போடலாம். இப்போ அதெல்லாம் எனக்கு டைம் இல்லை. அதனால் என்ன பண்ணேன், ஒரு பக்கம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு சட்டியில் கொதிக்க வச்சு அதை நல்லா வெயிட்டாக அது மேலே தூக்கி வச்சுட்டேன். அதனால் அது ஒரு தம் மாதிரி ஆகிடும். சரி, இப்போது வந்து நம்மளுக்கு ஒரு இது ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன், ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ எடுத்து பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே ரெடி ஆகிருக்கு, எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுற வேண்டிதான். இப்போ பாருங்கள், பொல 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 பொலன்னு உதிரியாக பிரியாணி கம கமன்னு வாசத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதையும் நல்லா கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சிட்டோன்னா நல்லாவே செட் ஆகிடும். இது ரொம்ப ஈஸியாக அப்படி செஞ்சிடலாம். எவ்வளோ ரைஸ்னாலும் சரி, எத்தனை கிலோனாலும் சரி, இந்த மாதிரி நம்ம சட்டியில் போட்டு செஞ்சிடலாம். குக்கரில் தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen subscribe
பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. பாய்.